நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு பெருகிய ஆதரவு. தேவையில்லாம தேன் கூண்டுல கை வைத்து விட்டதோ திமுக அப்படின்னு என்ன தோன்றுகிறது நடிகை கஸ்தூரி அவர்களை கைது செய்ததன் மூலமாக. ஏன்னா சமூக வலைதளவாசிகள் ஏகப்பட்ட திமுக செய்த பழைய தவறுகளை எல்லாம் கிளறி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மறந்துவிட்டு இருப்பார்கள், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆகாது என்று நினைக்கின்ற திமுகவுக்கு மக்கள் எதையுமே மறக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகை கஸ்தூரி அவர்கள் கைதுக்கு பிறகு மீண்டும் கிளறுவதனால கஸ்தூரிக்கும் ஆதரவு பெறுகிறது, திமுகவுக்கும் தலைவலி கூடுகிறது. ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நடிகை கஸ்தூரிக்கு பெருகும் ஆதரவு, அதிர்ந்து போன திமுக அரசாங்கம், பழையதை கிளறும் சமூக வலைதளவாசிகள், திமுகவுக்கு சிக்கல். நடிகை கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு மக்களை அவமதித்து விட்டார்கள் என்று சொல்லிட்டு ஊடகம் சொல்லுது. அதே தான் தெலுங்கு மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிறவங்க எல்லாம் போய் பல இடங்கள்ல காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றார்கள். இந்த புகாரெல்லாம் பார்த்த பிறகு தமிழக காவல்துறையானது நம்மளை விடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு எதிராக பேசுறவங்க வெளியில் இருக்கக்கூடாது, கருத்துரிமை நசுக்கும் இந்த திமுக அரசாங்கம். அது மட்டும் கிடையாது, நம்மளை கைது பண்றதின் மூலமாக பல விஷயங்களை திசை திருப்பும். அதற்கு நாம் இலக்காக்கிட்டோம். அதனால கைது பண்ணிடுவாங்க என்பதற்காக நீதிமன்றத்துக்கு போறாங்க நடிகை கஸ்தூரி. நீதிமன்றமானது முன்ஜாமீனை வழங்க மறுக்கிறது. பிறகு நடிகை கஸ்தூரி அவர்கள் ஹைதராபாத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் ஊடகமாக இருந்தாலும் சரி, திமுக சார்புடையவங்களாக இருந்தாலும் சரி, நடிகை கஸ்தூரி பத்தியா பேசும்போது வீராவேசமாக பேசிவிட்டு யாராயிருந்தாலும் எதிர்கொள்வேன் என்று சொல்லிவிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க பத்தியா, செல்போன்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு நடிகை கஸ்தூரி மீது அவதூறு பரப்புனாங்க. ஆனால் நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்த பிறகு நான் எங்கேயும் ஓடி ஒளியில என்ற விஷயத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தான் ஒரு கோழை என்று அவங்க நினைக்கிறாங்க. பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டால் எல்லாவற்றையும் அனுபவித்து தான் ஆகணும். அதனால திமுக அரசாங்கத்தை கண்டு நான் பயப்படவில்லை. சட்டபூர்வமாக எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு முன்ஜாமீன் கேட்பது, அப்படிதான் முன்ஜாமீன் கேட்டேன். அது மட்டுமல்ல, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது, அதற்கு எதிராக பேசுகின்ற போது எப்போதும் பிரச்சனைகள் எழும். இப்படி ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுனதுனால நிறைய ஊடகவியலாளர்களும் கட்சிக்காரங்களும் ஃபோன் பண்றாங்க. ஸோ என்னால் ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. அதனால என்னுடைய வழக்கறிஞர்கள், அம்மா ஃபோனை எங்ககிட்ட கொடுங்க அம்மா, நாங்கள் பார்த்துக்கிறோம்மா, தேவையில்லாமல் தொடர்ந்து நம்ம விளக்கமளிக்கும் என்ற போர்வையில் நம்முடைய மனசை கெடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் என்கிட்ட ஃபோன் இல்லாமல் போச்சு. நான் என்னவோ அரசாங்கத்துக்கு பயந்து காவல்துறைக்கு பயந்து தலைமறைவாகி செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புறீங்க, அப்படின்லாம் கிடையாது ஐயா. தொடர்ந்து ஃபோன் கால் வருவதனால மன உளைச்சல் எதற்காக என்பதற்காக என்னுடைய வழக்கறிஞர்கள் வாங்கிட்டாங்க. நான் இப்போ வீடியோ வெளியிடுவதே நான் யாரை கண்டும் பயப்படுறதில்ல, சட்டப்பூர்வமாக என்னுடைய வழக்கை நான் எதிர்கொள்வேன் என்பதை விளக்கிச் சொல்வதற்காக இரவல் போனில் தான் நானே இப்போ வீடியோ எடுத்து வெளியிடுறேன் அப்படின்னு நடிகை கஸ்தூரி அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள்.
அதே மாதிரி நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது பண்ணிட்டு வந்தாங்க. எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. ஸோ அரசியலில் அராஜகத்தை கட்டமைக்கிறது திமுக, அந்த அரசு ஒழிய வேண்டும் என்று கோஷமிட்டிருக்கின்றார்கள் நடிகை கஸ்தூரி. இப்போ திமுக இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றார்கள். திமுகவை யார் பேசினாலும் சரி தவறாக அவங்களை விடவே மாட்டோம், சட்டத்தின் முன்பாக நிறுத்துவோம் அப்படின்னு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எச் ராஜா அவர்களாக இருந்தாலும் சரி, எச் ராஜா சொன்னது மிகப்பெரிய கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா அவருடைய வார்த்தையை ஒரு வார்த்தையில சொல்லிட்டு கடந்து விட்டு போக முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக எதிராக யார் பேசினாலும் கைது செய்யப்படுகின்றார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு சிறையில் நடக்கின்ற கொடுமைகளை நம்முடைய சவுக்கு சங்கருக்கு நடந்தது அநீதி, கைகள் உடைக்கப்பட்டது. அதுபோன்று சிறையில நடிகை கஸ்தூரிக்கு ஏதாவது ஆபத்து நடந்துவிடக்கூடாது, சட்டம் அவரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா அவர்கள் கோரிக்கை வச்சார். வானதி சீனிவாசன் அவர்கள் கஸ்தூரி அவர்கள்லாம் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சீமான் அவர்களும் என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைதா? சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவிப்பதும் திமுக எதிராக பேசுவதும் கருத்துரிமை நசுக்கிற மாதிரி இருக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு கைதாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஆனால் தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் புழக்கம். திமுக இருக்கிறவனே பல பேர் விற்கிறான், ஆனால் கைது பண்ணலையாப்பா. இதுவரைக்கும் சிந்தட்டிக்ஸ் ட்ரக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மெத்தபெட்டமின் இது போன்ற போதைப் பொருட்களை என்ஐஏ மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்குது, என்ஐஏ மட்டும்தான் கடத்தவங்களை கைது பண்ணியிருக்குது. திமுக அரசாங்கத்துடைய காவல்துறை கைது பண்ணவே இல்லையே, என்ன மர்மம்? அது மட்டும் இல்லை, நடிகை கஸ்தூரியை கைது பண்ண இந்த காவல்துறை வேங்க வயல்ல மலம் கலந்தாங்களே, அவங்கள கைது பண்ணி போட்டீங்களா நீங்க சொல்லுங்க? இல்லை இப்போ காங்கிரசினுடைய மூத்த தலைவர் இருந்தார் ஜெயக்குமார்னு, அவளை கொலை பண்ணாங்க, கண்டுபிடிச்சிட்டீங்களோ? இல்லை KN Nehru தம்பி கொலை செய்யப்பட்டார், கண்டுபிடிச்சிட்டீங்களோ? தா கிருட்டிணன் கொலை கண்டுபிடிச்சிட்டீங்களோ? ஸோ தமிழகத்தில் எத்தனையோ சட்டம் ஒழுங்கு கேடெல்லாம் நடந்து போய் கிடக்கிறது, அதில் சம்மந்தப்பட்டவங்களாம் கைது பண்ணிட்டீங்களோ? அது மட்டும் இல்லையா, சட்டத்துக்கு நான் கட்படவே மாட்டேன், ஏன்னா நான் திமுகவுடைய நெருங்கி ஆதரவாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் சட்டத்தை அத்துமீறுகின்றான். தொப்புள் கொடி கட் பண்ணா அவனை கண்டிப்பாக காவல்துறை கைது செய்யும் என்று அமைச்சர் சொன்னாரு. கடைசியில அவன் என்ன கொலையா பண்ணிட்டான் என்று சொல்லி அவனை மன்னிக்கின்ற இந்த அரசாங்கம் நடிகை கஸ்தூரி எதற்காக கைது பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அட நடிகை கஸ்தூரி யாரையும் ஆபாசமா பேசல. ஆனா காந்தார் மற்றும் முக்தார் என்ற ரெண்டு பேரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நடிகைகளும் ஆபாசமாக பேசிக்கொண்டு கிடந்தார்கள். அவங்க மீது ரோகிணி அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். ஆனா இந்த காந்தாரும் இந்த முத்தாரும் நீதிமன்றத்துக்கு போய் குறைந்தபட்சம் முன்ஜாமீன் கூட வாங்கலையா. ஆனா அவங்களையெல்லாம் கைது பண்ணவில்லை, அவங்கெல்லாம் இன்னும் அவதூறு பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். இதே ஸ்டாலினை, இதே கலைஞரை எப்பேற்பட்ட வார்த்தை கொண்டு அவர் விமர்சித்தார் தெரியுமா? ஆனா அவங்களுடைய ஆதரவாளர்கள் என்பதனால தன்னை விமர்சித்தாலும் பரவாயில்ல, பெண்களை இழிவுபடுத்தினாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்களையெல்லாம் கைது பண்ண மாட்டேன் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் இன்னைக்கு நடிகை கஸ்தூரி அவர்களை கைது பண்ணுவதன் மூலமாக திசை திருப்புகின்றார்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை. இங்க இருக்கக்கூடிய ஊடகமானது திமுக முட்டு கொடுப்பது நன்றாகவே தெரிகிறது. இந்த அவல ஆட்சியை காப்பாற்றி என்ன பெரிதாக சாதிக்கப் போகின்றீர்கள்? அது மட்டும் கிடையாது, நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் திமுக அரசாங்கம் எவ்வளவு தவறு இழைக்கிறது, இந்த தவறையெல்லாம் பேச வேண்டிய ஊடகம் நடிகை கஸ்தூரி அவர்களை கைது செய்து விட்டார்கள், சாலை மார்க்கமாக கொண்டு வருகின்றார்கள், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போறாங்க, வருகிற 29ஆம் தேதி வரைக்கும் சிறையில் அடைக்க போறாங்க அப்படின்லாம் கணக்கு பண்ணி போடுகின்ற இந்த ஊடகம் திமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட முடியுமா?
எந்த செய்தியை பார்க்கணும் அப்படிங்கிறத தாண்டி எந்த செய்தியை பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறதுல ஊடகங்கள் வந்து எதனால் இந்த விஷயத்தை வந்து முன்னுரிமைப்படுத்தி கொண்டு வராங்க அப்படின்னு. அப்போ வந்து அவருடைய நோக்கம் என்னவா இருக்குது, வேறு விஷயங்களில் கவனம் திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமிட்ட முயற்சியாக பார்க்குறோம். இந்த திட்டமிட்ட அட்டம்ப்ட் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அது அவருடைய முயற்சி வெற்றியே பெற்றிருக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து பிரிண்ட் மீடியாவை தவிர, கன்வென்ஷனல் மீடியா தவிர வேறு எந்த மீடியா கிடையாது. இன்றைக்கி பிரிண்ட் மீடியா தாண்டி, டிவி தாண்டி, சோசியல் மீடியா தாண்டி ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு ஊடகமாக கிளம்பிட்டார். இந்த கஸ்தூரிக்கே நடந்தது போல் வந்து ஒவ்வொருத்தரும் பேசினா வந்து அது வந்து ஒரு நிமிஷத்தில் வைரலாகிங்கிற போது நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து திசை திருப்பிடலாம், வேற ஒரு கவனத்துக்கு கொண்டு வராமல் பண்ணிடலாம், நம்ம மக்களை வந்து வேறு வேறு மாதிரி டைவர்ட் பண்ணிட்டே போயிட்டோம், டைவர்ட் பண்ணிட்டே போயிட்டோம், அவங்களுக்குலாம் அந்த முக்கியமான பிரச்சனை என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டோம்னா அது பலிக்கக்கூடிய முயற்சி இல்லை. இந்த திட்டமிட்ட முயற்சியில் ஈடுபடக்கூடியது யாராக இருந்தாலும், அரசாங்கமாகவோ அரசியல்வாதிகளாகவோ திரையுலகமாகவோ அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஊடகமாகவோ யாராக இருந்தாலும் இந்த திட்டமிட்ட முயற்சி பலனளிக்காது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை அனுபவம்.
இங்க நடக்கின்ற சாதிய அவலங்களை பற்றி பட்டியலின மக்கள் கோயிலுக்கு போய் வணங்க முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லை கள்ளச்சாராயம் வித்தானே அதன் மூலமாக கிட்டத்தட்ட 69 பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் மொத்தமாக 72 பேர் உயிரிழந்தார்களே, அவர்களெல்லாம் இப்போது சிறையில் இருக்கின்றார்கள். இல்லை கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு விட்டதா? ஸோ தமிழகத்தில் இன்றைக்கும் வந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் இருந்து இளைஞர்கள் மத்தியில் வரைக்கும் ஏன் பல நடிகர் நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் விற்கின்ற காட்சிகள்லாம் பார்க்குறோம். திமுக வந்த பிறகு போதைப்பொருள் நடமாட்டமானது எக்கச்சக்கமாகி போச்சு. இதெல்லாம் கைது பண்ணிட்டாங்களா? ஸோ திமுக எதிர்த்து பேசினா, திமுக தலைவர்களை எதிர்த்து பேசினா கைது. ஆனால் பேசப்பட்டது சரியானதா தவறானதா என்று நீதிமன்றங்கள் கூட பார்க்கல பாரு, அதுதான் வருத்தத்துக்குரியது என்று சொல்லிட்டு இன்னைக்கு சமூக வலைதளவாசிகள் நம்முடைய திமுக அரசாங்கம் கடந்த காலங்களில் என்னெல்லாம் கோட்டை விட்டுருக்குது இந்த காவல்துறை வச்சுக்கிட்டு அப்படின்றத பட்டியலிட்டிருக்காங்க. மறந்து போன மக்களுக்கு மீண்டும் நினைவுறுத்தி இருக்கின்றார்கள். ஸோ திமுக அரசாங்கமானது தன்னை எதிர்த்து யாரும் பேசிவிடக்கூடாது என்று சர்வாதிகார மனப்பான்மை இருப்பது தமிழக மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பை உண்டாக்கி இருக்கிறது. ஸோ இவையெல்லாம் கவனம் பெறுகின்ற பொழுது நிச்சயமாக திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக செய்கின்ற தவறுகளை இந்த கூட்டணி கட்சிகளும் தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தேர்தல் நேரத்தில் எல்லாவற்றுக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டி வரும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கும். அதனால நிச்சயமாக நடிகை கஸ்தூரி அவர்களை கைது செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்றத சமூக வலைத்தளவாசிகள், குறிப்பா சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும், திமுக அரசாங்கமானது தான் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் இந்த மக்கள் முன்பாக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆட்சி நிரந்தரம் என்று நினைக்கின்றார்கள். அதனால்தான் அபலை பெண்ணெல்லாம் கைது பண்ணி உள்ள அடைக்கிறாங்க. அவங்க பேசுனது என்ன தப்பு அப்படின்றத திமுக காரன் எவனா ஒருத்தன் சொல்லி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் கடுமை காட்டியிருக்கின்றார். ஸோ நான் கூட நடிகை கஸ்தூரி தானே, பிராமண வகுப்பை சார்ந்தவங்க தானே, அவங்களுக்கு பின்னாடி யார் ஆதரவாக வரப்போறாங்க அப்படின்னு நினைக்கின்ற போது திமுக எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பட்டாளமும் இன்னைக்கு நடிகை கஸ்தூரிக்கு பின்னாடி நின்றிருப்பது திமுகவை அதிரச் செய்திருக்கிறது. கரண்ட் வந்துச்சுங்க, போயிடுச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நிர்வாகம். ஆனால் இதை பற்றியெல்லாம் அந்த ஊடகம் பேசாது. சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.